அரசியின் வருகை. ஆடி ஏந்தினர், கலன் ஏந்தினர், அவிர்ந்து விளங்கும் அணி இழையினர், கோடி ஏந்தினர், பட்டு ஏந்தினர், கொழுந் திரையலின் செப்பு ஏந்தினர், வண்ணம் ஏந்தினர், சுண்ணம் ஏந்தினர், மான் மதத்தின் சாந்து ஏந்தினர், கண்ணி ஏந்தினர், பிணையல் ஏந்தினர், கவரி ஏந்தினர், தூபம் ஏந்தினர். கூனும் குறளும் ஊமும் கூடிய குறுந்தொழில் இளைஞர் செறிந்து சூழ்தர, நரை விரவிய நறுங் கூந்தலர் உரை விரவிய பலர் வாழ்ந்திட, ஈண்டு நீர் வையம் காக்கும் பாண்டியன் பெருந்தேவி வாழ்க என ஆயமும் காவலும் சென்று அடியீடு பரசி ஏத்த, கோப்பெருந் தேவி சென்று தன் தீக்கனாத் திறம் உரைப்ப, அரிமான் ஏந்திய அமளிமிசை இருந்தனன் திருவீழ் மார்பின் தென்னவர் கோவே இப்பால். பொருள்: கண்ணாடி ஏந்தி வந்தனர் சிலர். அணிகலன்களை ஏந்தியவாறே வந்தனர் சிலர். ஒளிவிட்டு விளங்கும் அழகிய கலன்களைத் தாமும் பூண்டவராக வந்தனர் சிலர். புதிய பருத்தி நூலாடையும் பட்டு நூலாடையும் ஏந்தி வந்தனர் சிலர். வண்ணமும் சுண்ணமும் கத்தூரிக் குழம்பும் ஏந்தி வந்தனர் சிலர். கண்ணி, பிணையல், மாலை, கவரி, அகிற்புகை முதலியன ஏந்தி வந்தனர் சிலர். கூனராயும் குறளராயும் ஊமராயும் கூடிய குற்றேவல் மகளிர் பலரும் நெருங்கிச் சூழ்ந்து அரசியுடன் வந்தனர். நரைமுடி கலந்த நல்ல கூந்தலையுடைய முதுமகளிர் பலரும் கடல் சூழ்ந்த இவ்வையகத்தைக் காக்கும் நம் பாண்டியனின் பெருந்தேவி வாழ்க என உள்ளன்புடன் வாழ்த்தி வந்தனர். சேவிக்கும் தோழியரும் அந்தப்புரக் காவன் மகளிரும் அரசமாதேவி அடியெடுத்து வைக்குந்தோறும் அவளைப் புகழ்ந்து போற்றியவாறே உடன் வந்தனர். இவ்வாறு தன் பரிவாரத்துடன் கோப்பெருந்தேவியானவள் சென்று தன் தீய கனவிலே நிகழ்ந்த நிலையினையெல்லாம் தன் நாயகனான பாண்டியனிடம் சொல்லிக் கொண்டிருந்தாள். திருமகள் விரும்பும் மார்பினையுடையவனான தென்னர் கோமான் சிங்கம் சுமந்த அமளியின் மீதிலே இருந்து அதனைக் கேட்டுக் கொண்டிருந்தான்.